மத நல்லிணக்கத்தை உணர்த்தும் விதமாக நாகூர் தர்காவில் அதிமுக சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி முன்னாள் அமைச்சர் எம்எல்ஏ ஓ எஸ் மணியன் மற்றும் ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கேற்பு. நாகப்பட்டினம் மற்றும் நாகூர் நகர அதிமுக சார்பில் உலக புகழ்பெற்ற நாகூர் ஆண்டவர் தர்காவில் மத நல்லிணக்கத்தை உணர்த்தும் விதமாக இப்தார் என்னும் ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ஓ எஸ் மணியன் தலைமையில் அதிமுக கழக செய்தி தொடர்பாளர் பாபு முருகவேல், நாகூர் நகர கழக செயலாளர் ரம்ஜான் அலி, நாகை நகர கழக செயலாளர் தங்க கதிரவன் முன்னிலையில் நாகூர் மேனேஜிங் ட்ரஸ்டி ஹாஜா ஹுசேன் சாப், நாகூர் தர்கா பிரசிடென்ட் பிரசிடென்ட் சையது முகமது ஹாலிபாபா சாப், நாகூர் தர்கா கலிபா மஸ்தான் சாகிப், நாகூர் ஆதீனம் சித்திக் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் மற்றும் இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர். அனைவருக்கும் நோன்பு கஞ்சி, பேரிச்சம்பழம், குளிர்பானங்கள் உள்ளிட்ட உணவுகள் வழங்கப்பட்டு நோன்பு திறக்கப்பட்டது. இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்கள் உட்பட மும்மதத்தினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாகை டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாகப்பட்டினம் செய்தியாளர் ஆர் எஸ் இளங்கோவன்.